வணக்கம். இந்த எபிசோடில் மிதுன ராசிக்கு குரு அதிச்சார பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குரு அதிச்சார பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்குங்க. இந்த பீரியடில் குரு உங்களுக்கு நல்லது செய்ய போகிறாரா கெட்டது செய்ய போகிறாரா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். குரு உங்களுக்கு யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் மற்றும் பத்தாம் இடம், இந்த ரெண்டு இடத்துக்கான அதிபதி. ஏழாம் இடம்ங்கிறது மனைவி, நண்பர்கள், பார்ட்னர்ஸ், இதை பற்றி பேசக்கூடிய இடம். பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானத்தை பற்றி பேசக்கூடிய இடம். இது ரெண்டுத்தோட அதிபதியான குரு இத்தனை உங்களோட ராசியிலேயே உட்கார்ந்துருந்தார். குரு ராசியிலேயே உட்காரலாமான்னு கேட்டால் உட்கார்றது அவ்வளோ சிறப்பு கிடையாதுங்க. மென்டல் ப்ரெஷரை ஹெவியாக கொடுத்துருப்பாரு. எது சம்மந்தப்பட்ட ப்ரெஷர்னா மனைவி, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இவங்க சம்மந்தப்பட்ட மென்டல் ப்ரெஷர் ப்ளஸ் வேலை சம்மந்தப்பட்ட மென்டல் ப்ரெஷர், இது ரெண்டுத்தையுமே உங்களுக்கு ஹெவியாக கொடுத்துருப்பாரு. மென்ட மைண்டில் வந்து குரு உட்காந்துருக்கும் போது உங்களால் வந்து ஒரு நிம்மதியான ஒரு எண்ண ஓட்டத்திலேயே தூங்கி இருக்க முடியாது. வேலை சம்மந்தப்பட்ட ப்ரெஷர் ரொம்ப ஹெவியாக உங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும். அது பிஸ்னஸாகவும் இருந்திருக்கலாம், வேலையாகவும் இருந்திருக்கலாம். நிறைய பேருக்கு வேலை போயிருக்கும், வேலை போகிற சுச்சுவேஷனில் இருக்கும். எப்படா வேலை போயிடுமோங்கிற ஒரு பயத்திலேயே இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. மேலதிகாரிகளோட அழுத்தம் இருந்திருக்கலாம். இல்லை உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு நீங்கள் சொல்கிறத கேட்காம இருந்திருக்கலாம். வேறு வேலை மாறிடலாமா மாற வேண்டாமாங்க ஒரு சின்ன பயத்திலேயே தான் ஒரு ஆர்கனைசேஷன்லேயே தான் நீங்கள் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. இந்த மாதிரியான சூழ்நிலையில் இப்போ குரு உங்களோட ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய கடக ராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு பயிற்சி அடைகிறாருங்க. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு சும்மாலாம் பயிற்சி அடைகிறாங்க, வலுத்து உட்கார்றாருங்க. ஸோ இப்போ குரு அந்த இடத்துல உட்கார்றதுனால ரெண்டாம் இடம் புனிதமடையுதுங்க. ரெண்டாம் இடம்னு எது அதெல்லாம் நம்ம சொன்னோம்னா நான் சொன்ன மாதிரி உங்களோட வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் நிறைய பேருக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள பேச்சுவார்த்தைகள் நிறைய குறைபாடுகள்லாம் இருந்திருக்கலாம். அதெல்லாம் தேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் சொன்ன வார்த்தையை மதிக்கிறதுக்கு, நீங்கள் கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றுறதுக்கான, இத்தனை நாள் வந்து ஏதாவது வார்த்தைகளை சொல்லிட்டு அந்த வார்த்தைகள்னால உங்களுக்கு ஒரு முடிக்க முடியாமல் அதை செஞ்சு கொடுக்க முடியாமல் ஒரு தடுமாற்றத்தையே நீங்கள் இருந்திருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல பயிற்சி அமையுங்க. இது நாள் வரைக்கும் உங்களோட நாலாம் இடத்துல உட்கார்ந்துருந்த கேது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மே மாதம் தான் வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு மாறி இருக்காங்க. நாலாம் இடம்னு சொன்னீங்கனாலே வண்டி, வீடு, வாகனம், சுகம், அம்மா, இந்த இடத்துல கேது உட்காந்துருக்குது. அம்மாவுக்கு ஏதாவது உடல் ரீதியான படுத்துறது, அம்மாவுக்கும் உங்களுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கறது, அம்மா விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்கிறது, வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்குறது. நிறைய பேர் வீடு கட்ட ஆரம்பிச்சு பணம் பத்தாமல் போய் அப்படியே நின்று இருக்கிறது. வீடு கட்டுறதுக்கு உங்கள் கையில் பணங்கன்னா எல்லாமே இருக்கும், வேலையாட்கள் ஒழுங்காக கிடைக்காம இருந்திருப்பாங்க. இல்லை இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கிறது. பண்ணணும்னு நினைப்பீங்க, உங்களால் பண்ண முடியாமல் உங்கள் வேலையோட ப்ரெஷர் உங்களுக்கு ஹெவியாக அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு தடுத்து இருக்கிறது. ஏதோ ஒரு ரீசன்னால வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை நிறைய பேர் இருந்திருக்கலாம். நிறைய பேருக்கு வண்டி வாகனத்தில் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். சும்மாவது நிற்கிற வண்டியில எவனா ஒருத்தன் வந்து இடிச்சுட்டு போயிருப்பான். இல்லை நீங்கள் எங்கேயாவது கவனக்குறைவாக கொண்டு போய் இடிச்சிருப்பீங்க. உங்கள் ஃப்ரெண்டு யாராவது வண்டியை எடுத்து கொண்டு போய் இடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி வண்டி சம்மந்தப்பட்ட தேவையில்லாமல் வண்டிக்கு செலவு பண்ணிட்டு இருக்கிறதுக்கான பிரச்சனைகள் ஹெவியாக இருந்திருக்கும். நல்லா புது வண்டி வாங்கினா அந்த வண்டி என்ன அப்படி பிடிங்கிட்டு போய் நிற்குதுங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தை உங்களுக்கு கொடுக்குற லெவலுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே இருந்திருக்கும். சுகம் நிறைய பேருக்கு கெட்டு போயிருக்கும்.
அதாவது என்னன்னா உடம்புல வந்து வியாதியே இல்லைன்னா கூட ஏதோ ஒரு வியாதி இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல்லையே நீங்கள் இருந்திருப்பீங்க. எதையாவது ஒரு படத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரியான சூழ்நிலையிலேருந்து இப்போ கேது விலகி இருக்கிறாருங்க. அதே மாதிரி பத்தாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருந்தாரு. பத்தாம் இடத்துல வந்து ஒரு பாவி இருந்தால் நல்லதுன்னு சொன்னா கூட ராகு பத்தாம் இடத்துல உட்காந்து பிரம்மாண்டமான எண்ண ஓட்டம், ஒரு மாயமான ஒரு வேலை சம்மந்தப்பட்ட ஒரு மாயை, நான் இந்த கம்பெனியில் அந்த கம்பெனி கிடச்சிடும், அப்படி கிடச்சிடும், இதை விட எனக்கு இப்படி பெருசாக இருந்தோம், அப்படி இருந்தோம், இப்படி ஒரு ப மாயான ஒரு எண்ண ஓட்டத்திலே வாழ்ந்துருப்பீங்க. அந்த ராகு பத்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடம் மாறிட்டாருன்னா கூட இப்போ சனி அந்த இடத்துல வந்து உட்காந்து, சனி பகவான் அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கிறாருங்க. ஸோ பத்தில் ஒரு பாவி இருக்கிற ஆங்கிளில் வந்து சனி பகவான் அங்கே உட்காந்துருக்கிறது ஓரளவு ஓகேன்னா கூட வேலையில புழிய வச்சிருப்பாருங்க உங்களுக்கு. ஏன்னா பத்தாம் அதிபதியும் ஜென்மத்தில் ஏறிட்டார் இல்லைங்களா. வேலையில அலைச்சல்னா அலைச்சல், நீங்கள் எவ்வளோ அலைஞ்சல் இருந்தீங்கனாலும் அதுக்கான பலனே உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். நிறைய பேருக்கு வந்து வருமானம் தடைப்படுறது, வேலை போகிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே இருந்திருக்கும். யார் யாரெல்லாம் வேலைக்கு ஏங்கிட்டு இருந்தீங்க உங்களுக்கு எல்லாம் வேலை மாற்றம் வரத்துக்கும் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த குரு பயிற்சியில் இருக்குது. அதே மாதிரி சனி பகவான் உங்களோட பத்தாம் இடத்துல உட்காந்து உங்க பன்னெண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தாருங்க, விரயஸ்தானத்தை பார்த்துட்டு இருந்தாரு, தூக்கத்தை கெடுத்திருப்பாரு, அலைச்சல் அதிகப்படுத்தியிருப்பாரு, விரயங்களை வந்து ஜாஸ்தி பண்ணியிருப்பாரு, செலவுகளை அதிகப்படுத்தி விட்டுருப்பாரு. உங்களோட நாலாம் இடத்தையும் சனி பகவான் உட்காந்து பார்த்துட்டு இருந்தாரு. கேது உங்க அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க, இன்னுமே ஏன்டா நமக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகலான்னு பார்த்துருந்தா சனி பகவான் நேரம் அந்த இடத்த பார்த்து கேது பகவான் என்னென்ன பிரச்சனைகள்லாம் கொடுத்துருந்தா அந்த பிரச்சனையை அப்படியே சனி பகவான் உங்களை கண்டிப்பாக பண்ண வச்சிருப்பாரு. அங்கே மட்டும் இல்லைங்க, சும்மா இல்லை, உங்களுடைய ஏழாம் இடத்தையும் சனி பகவான் பத்தாம் பார்வையை பார்த்துட்டாரு. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கிறது, தனியாக இருக்கிறது, ஒருத்தர் ஒருத்தரோட மூஞ்சி கூட பார்த்துக்காத லெவலுக்கான ஒரு சூழ்நிலைகள்லாம் சனி பகவான் உங்களை பார்க்க வச்சுட்டு இருப்பாரு. இந்த மாதிரியான சூழ்நிலையில இப்போ குரு பகவான் ரெண்டாம் இடத்துல உட்காரும்போது நான் சொன்ன மாதிரியே குடும்ப வாழ்க்கை நல்லா மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. வருமானம் உங்களுக்கு டிக்குதாங்க, கண்டிப்பாக வருமானம் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு, உங்கள் பேச்சுக்கு மரியாதை உண்டு சொன்னீங்க. இது எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நிறைய பேருக்கு குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால, ருண ரோக சத்துருஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால கடன் அடையிறதுக்கான வாய்ப்பு உண்டு, புது கடன் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு, புதிய கடனை வாங்கி பழைய கடன் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி மறைமுக எதிரிகள் எல்லாமே விலகுவாங்க. யார் யாரெல்லாம் உங்களை எதிர்க்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை அசிங்கப்படுத்தினாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை கேவலப்படுத்தினாங்களோ, யார் யாரெல்லாம் நீங்கள் வேலை பார்க்குறது உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தாங்களோ அவங்களே உங்களுக்கு கீழே வரதுக்கான வாய்ப்பு உண்டு. அவங்க முன்னாடி நெஞ்சு நிமித்து நீங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுக்குங்க. கண்டிப்பாக அவர்களெல்லாம் உங்கள் நண்பர்களாகி அவர்களே உங்களுக்கு உதவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யார் உங்களை உதாசீனப்படுத்தினார்களோ அவங்க மூலியமாகவே நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்தெந்த துறைகள்லாம் நீங்கள் வந்து அசிங்கம் அவமானம்லாம் பட்டீங்களோ அந்த இடத்துலயே நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஒரு வாய்ப்பை தான் அந்த குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி கடன் உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எட்டாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறாரு. ஆறு எட்டு ரெண்டாம் இடத்தையும் ரெண்டு இடத்தையுமே குரு பகவான் பார்க்கறதுனால எட்டாம் இடம்ங்கிறது நீண்ட கால வம்பு வழக்கு நோய் இதை பற்றி பேசுவாங்க. நிறைய மிதுன ராசிக்காரர்கள் நீண்ட கால நோய் எதிரியாவது ப பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, நிறைய ட்ரீட்மெண்ட் செஞ்சுட்டு எனக்கு ட்ரீட்மெண்ட் க்யூரே ஆகவே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த பீரியடில் உங்களுக்கு க்யூர் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
க்யூர் ஆகுதோ இல்லையோ, ஒரு பர்ஃபெக்டான ஒரு டாக்டரை நீங்கள் மீட் பண்ணி ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. And ninety nine point nine percent உங்களோட தசாபுக்தி நல்லா இருந்துச்சுன்னா ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிபிலிட்டிஸ் உண்டுங்க. அதே மாதிரி உங்களோட கணவன் மனைவிக்குள்ள வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் நீங்கள் அலைஞ்சிட்டு இருக்கீங்கன்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மிதுனராசிக்காரர்கள் நிறையா பேர்களுக்கு வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணீங்கன்னா ஸ்மூத்தாக முடியறதுக்கோ, இல்லை கேஸ் உங்களுக்கு பாசிட்டிவாக முடியறதுக்கோ, பேச்சுவார்த்தையில் அது சால்வ் ஆகிறதுக்கோ ஏதோ ஒரு விஷயம் இந்த எட்டாம் இடத்தை வந்து குரு பார்க்கறதுனால அவங்க நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வருமானம், எங்கேயோ நீங்கள் போட்டு வச்சிருந்த பணம் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக மாறுறது, இல்லை ஒரு மா பணம் இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது மூலியமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் குரு பகவானோட இந்த பயிற்சி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குங்க. அதே மாதிரி பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கிற சனியை குரு பார்க்குறாரு. பத்தாம் இடமான சொந்த வீட்டையை பார்க்கறதுனால கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் நல்ல பொறுப்புகளாக இருக்கும். உங்கள் நீங்கள் எதிர்பார்த்த ஆசைப்பட்ட உங்களுக்கு பிடிச்சத்தனமான ஒரு பொறுப்புகளாக இருக்கும். ப்ரமோஷன் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். வேலையில் நீங்கள் புது வேலை மாறுறதுனால உங்களுக்கு அங்கே ஒரு கௌரவம் கிடைக்கிறதுனால பத்தாம் இடத்தை வந்து குரு தான் சொந்த வீட்டையை பார்க்கறதுனால கண்டிப்பாக ஒரு கௌரவமான பதவி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அரசியல்வாதிகள் யார் யாருக்கெல்லாம் வந்து சரியான ஒரு அமைப்பில் இல்லாமல் இருந்தீங்களோ உங்கள் எல்லாருக்கும் பதவி, போஸ்டிங், ப்ரமோஷன், அடுத்த ரெகக்னைசேஷன் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நாலாம் இடத்தை சனி பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பில் வந்து தடங்கல்கள் நிறையா இருந்திருக்கலாம், ஒழுங்காக படிக்காமல் இருந்திருக்கலாம், படிக்க முடியாமல் போயிடுமோங்கிற ஒரு கவலையோடலாம் இருந்திருக்கலாம். அந் சனியை குரு பார்க்கறதுனால படிப்பு கொஞ்சம் ஸ்மூத் ஆகுங்க, கம்ஃபர்ட் ஜோனுக்கு வரும். யார் யாரெல்லாம் எந்தெந்த மிதுன ராசிக்காரர்கள் அம்மாவாக இருந்து குழந்தைங்க ஒழுங்காக படிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, உங்கள் குழந்தைகள் வந்து இப்போ படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. திருமண அமைப்புல தடைகளை சனி கொடுத்துருந்துருப்பாருங்க. குரு பகவான் வலுத்து உட்காரதுனால திருமணம் அமையறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இந்த பிறையில திருமணத்துக்கான பேச்சுவார்த்தைகள் நீங்கள் மூவ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா திருமணம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதே மாதிரி குழந்தை பேரு பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, குழந்தை பிறக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு சனி பகவான் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குற சனி பகவானை குரு தன்னோட பார்வையால் புனிதப்படுத்துறதுனால கண்டிப்பாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை பெறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இந்த பீரியடை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. கடன் நிறையா கிடைக்கும் அப்படிங்கிறதுனால பிஸ்னஸை புது பிஸ்னஸ் மாற்றலாம், அடுத்த லெவலுக்கு நம்ம வந்து மாறலாம், நிறைய ஐடியாஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது ஒரு பெரிய நீண்ட பயிற்சிலாம் கிடையாதுங்க, ஒரு ஷார்ட் டேர்மான ஒரு பயிற்சி தான். இதை நம்பி நீங்கள் பணத்தை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணிட்டு மாட்டிக்காதீங்க. இந்த குரு அதிச்சார பயிற்சியிலே குரு வக்கரமும் அடைகிறார். அந்த டயத்தில் உங்களை வந்து குரு லேசாக வச்சு செய்யறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. ஸோ அவசரப்பட்டு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்காதீங்க. இதை ஒரு ரெஃப்ரெஷ் பாயிண்ட்டாக நீங்கள் உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக, உங்களை அடுத்த லெவல் மாறுறதுக்கான ஒரு சின்ன ஒரு இதாக நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வேலையிலையும் தொழிலையும் உங்களுக்கு மாற்றம் உண்டு. அது ஏற்றமாக தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். ஒரே ஒரு இடங்க, உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கிற ராகுவை குரு இத்தனை நாள் பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ அந்த ராகுவை குரு பார்க்க போகுதுங்க. ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தந்தை ஸ்தானம்னு சொல்லுவோம், பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம், இஷ்ட தெய்வத்தை போய் வழிபடுற ஸ்தானம், ஷார்ட் பீரியடான ட்ராவலை பற்றிலாம் பேசுவோம். இந்த இடத்த குரு இப்போ பார்க்க போகிறது என்னன்னா தந்தைக்கு உடல்நிலைப்படுத்துறது, தந்தையோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கு நீங்கள் கண்டிப்பாக துர்கைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் நாலரை டு ஆறு அந்த டயத்தில் போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தில் நெய் ஊற்றி தீபமேற்றி வணங்கி வந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிற கேது சின்ன சின்ன முயற்சி தடைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுக்கு விநாயகரை வணங்குங்க. பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கிற சனியினால் தொழிலில் உங்களை வேலையில் வரக்கூடிய தடைகள் அகல்றதுக்கு சனி பகவானை சனிக்கிழமை அன்னைக்கு போய் சிவன் கோயிலில் போய் எள் தீபம் இட்டு வணங்கி வந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு குறையும். கண்டிப்பாக அந்த குரு பயிற்சியை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு வேலையிலையோ தொழிலையிலையோ கண்டிப்பாக ஏற்றம் உண்டுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. முயற்சி பண்ணிப்பாங்க. கண்டிப்பாக வேலையிலையோ தொழிலையோ உங்களுக்கு மாற்றம் முன்னேற்றம் உறுதி. இந்த பீரியடை அழகாக யூஸ் பண்ணிட்டு லைஃப்பில் ஜெயிக்கிற வழியை பாருங்க.